டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி மே ஒன்றாம் தேதிக்குள் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் ஜூன் மாதம் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் நடக்கவுள்ளது. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் போட்டி தொடங்க உள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் முதல் போட்டியில் அமெரிக்க, கனடா அணிகள் மோத உள்ளன. மொத்தமாக இருபது அணிகள் பங்கேற்கும் இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் ஒவ்வொரு குரூப்பிலும் ஐந்து அணிகளாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடக்கவுள்ளது. இதில் இந்திய அணி விளையாடும் குரூப் சுற்று போட்டிகள் அனைத்தும் அமெரிக்காவில் நடத்தப்படும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதில் முதல் போட்டியில் அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டி ஜூன் ஐந்தாம் தேதி நியூயார்க் மைதானத்திலும், இந்திய பாகிஸ்தான் போட்டி ஜூன் ஒன்பதாம் தேதி நியூயார்க் மைதானத்திலும் நடத்தப்பட உள்ளது. அதேபோல ஜூன் பன்னிரெண்டாம் தேதி இந்திய அமெரிக்க அணிகள் விளையாடும் போட்டியும், ஜூன் பதினைந்தாம் தேதி புளோரிடாவில் நடக்கும் போட்டியும் இந்திய கனடா அணிகளும் விளையாட உள்ளது. இந்த நிலையில் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான அணி அறிவிப்பில் ஐசிசி தரப்பில் சில விதிகளை பின்பற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்கும் இருபது நாடுகளும் மே ஒன்றாம் தேதிக்குள் அணி தேர்வை முடிவு செய்து அறிவிக்க வேண்டும். அதேபோல அணிகளில் மாற்றங்கள் செய்ய மே இருபத்தைந்தாம் தேதி வரை அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அணிகளும் பதினைந்து பேர் கொண்ட அணியையே தேர்வு செய்து அறிவிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கு தயாராகும் வகையில் ஒவ்வொரு அணிக்கும் இரண்டு பயிற்சி ஆட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. அதற்கான அட்டவணை விரைவில் வெளியாகும் என்று தெரிய வந்துள்ளது. மே ஒன்றாம் தேதி ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் உச்சத்தில் இருக்கும் என்பதால் இந்திய அணி தேர்வுக்குழு எப்படி வீரர்களை தேர்வு செய்யும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் டி டுவெண்டி தொடரில் ஆடிய அணியிலிருந்து வீரர்களின் தேர்வு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.